பங்காளி சண்டையில் வந்து அதிமுக பலவீனப்பட்டு கிடக்கிறது. விஜயும் தனிச்சு நிற்க போறேன்ட்டாரு. தமிழ்நாட்டு அரசியலிலே திமுகவை வெல்வதற்கு சாத்தியமில்லை. ஒரே ஒரு ஆயுதம் தான் கையில் இருக்கிறது, SIR என்று சொல்லக்கூடிய அந்த தீவிர வாக்காளர் திருத்தத்தில் திருப்பி திருப்பி போவார்களா? இப்போ உதாரணத்துக்கு அவன் சொல்றேன், 3 முறை போய் செக் பண்ணணுங்கிறான். மூணாவது மாடியில் இருக்கிற ஆளை போய் 3 முறை ஏறுவானா, படிக்கட்டு வருவானா? லிஃப்ட் இல்லாத வீட்டில் எல்லா வீடுகளுக்கும் தேடி போவார்களா? அரசு ஊழியர்களை எப்படி வேலை செய்வாங்க? நம்ம எந்த ஆவணத்தை கொடுத்தாலும் அந்த ஆவணம் செல்லாதுங்கிற குளறுபடியை மேற்கொள்றாங்களே. பழைய லிஸ்ட்டை தேடி இருக்கேன் அவங்களுக்கெல்லாம். முகவரி மாறி போனவர்கள் அவர்கள்லாம் வாக்காளர் அடையாள அட்டையை இழப்பதற்கான ஆளே இல்லைன்னு எழுதிட்டானா முடிஞ்சு வச்சு சோழி. அலுவலர்களுக்கே அதை பூர்த்தி செய்ய தெரியாது விண்ணப்ப படிவங்களெல்லாம் சாமானிய மக்களுடைய நிலை என்னவாக இருக்கும்? அப்போ எப்படியாவது வந்து வாக்காளர் பட்டியலில் இருந்து தங்களுக்கு வேண்டப்படாதவர்களை விடுபட வைப்பதற்கு ஒரு ரகசியமான சதித்திட்டத்தை 1 கோடி வாக்காளர்கள் வந்து தமிழ்நாட்டுக்குள்ளேயே வட இந்தியர்கள் இருப்பதற்கான வாய்ப்பு. தமிழ்நாட்டுக்காரங்க யாரும் பிஜேபிக்கு ஓட்டு போட மாட்டேங்கிறாங்கன்னு சொல்ற ஒரே காரணத்திற்காக வட இந்தியர்களுக்கு வாக்காளர் உரிமையை தருகிற ஒரு இடத்தை நோக்கி 14ஆம் தேதி ரிசல்ட் வரப்போகுது.
ரிசல்ட்.
அப்போ முதல் கட்ட தேர்தல்லையே முடிவுக்கு வந்துருச்சு அப்படின்னு அமித்ஷா சொல்றாரு. என்ன முடிவுக்கு வந்துச்சு? ஜனநாயக முடிவுக்கு வந்துருச்சா? என்னுடைய பெயர் சேர்க்கப்பட்டிருக்கிறதா விடுபட்டிருக்கிறதா என்பதை ஒவ்வொரு தனி மனிதனும் கண்காணிக்காம எப்பொழுது வேண்டுமானாலும் உங்களுடைய வாக்காளர் உரிமை பறிக்கப்படும். அதன் வழியாக குடியுரிமையை சேர்த்து.
சார், வாக்காளர் திருத்தம் இந்த ஒரு எஸ்ஐஆருக்கான ஃபார்ம் வந்து எல்லா இடத்துலையுமே இப்போ கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. நிறைய இடத்துல பல குற்றச்சாட்டுகள் வந்து எழுப்பப்படுது. மக்களுக்கு வந்து அந்த ஃபார்ம் ஃபில் பண்ண தெரியல, அவங்களுக்கு வந்து என்னென்ன விஷயங்கள் இருக்குன்றதும் தெரியல அப்படின்ற மாதிரி பல குற்றச்சாட்டுகள் எழுப்பப்படுது. இதை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
வாக்காளர் தீவிர திருத்தம் என்பது இறந்தவர்கள் பெயர்களை நீக்குவதும் புதிதாக வாக்காளருக்கான வயதை எட்டியவர்களை மீண்டும் சேர்ப்பதும் பட்டியலிலே சேர்ப்பதும், வெளியூருக்கு பிழைக்க போனவர்கள், வசிப்பிடத்தை மாற்றிக்கொண்டவர்கள், வேறு தொகுதிகளுக்கு குடி போனவர்கள் திரும்பி வருவார்களா மாட்டார்களா என்பதை உறுதி செய்வதற்கான ஒரு வாய்ப்பு. இது மூன்று தான் அடிப்படை. அதற்கு மாறாக இவர்கள் என்ன செய்யறாங்கன்னா, குடியுரிமை திருத்த மசோதா என்று வந்து குடியுரிமை திருத்த சட்டம் என்று ஒன்று கொண்டு வந்து NRC இதெல்லாம் கொண்டு வந்தாங்க இல்லையா? அந்த செயல் திட்டத்தினுடைய ஒரு மறைமுக வடிவமாக இதை பயன்படுத்தி யாரையெல்லாம் வந்து வாக்காளர் பட்டியலில் இருந்து நீக்குகிறோமோ அவரெல்லாம் குடியுரிமையை இழந்தவராக கருதப்படுவார் என்று சொல்லக்கூடிய ஒரு அபாயகரமான மறைமுக திட்டத்திற்கு துணை போவதாகத்தான் இதை பார்க்க வேண்டியிருக்கிறது. நீங்கள் வீட்டுக்கு வீடு போறீங்க, பகல் பொழுது போகிறாங்கன்னு வச்சுக்கோங்க, அலுவலர்கள் பாதி பேர் வேலைக்கு போயிடுவாங்க. வீட்டில் வயசான பெரிய மூத்த வயதுடையவர்கள் யாராவது ஒருத்தர் ரெண்டு பேர், அவங்களுக்கு இந்த ஃபார்ம்லாம் ஃபில்லப் பண்ண தெரியாது. உடைய ஃபார்மை கொடுத்துட்டு இதை நீங்கள் கொடுத்துருங்க, ரெடி பண்ணி கொடுத்துருங்கன்னு சொல்லுகிற போது எந்த ஆவணத்தை நாம் சொன்னாலும் திடீர்னு சொல்கிறான் வந்து ஆதார் கார்டு செல்லாதுங்கிறான்.
ஆதார் கார்டு செல்லாதுன்னு சொல்ற இவன் தான் வந்து எல்லாமே ஆதார் கார்டு தான் கொஞ்ச நாளாக பரப்புனாங்க. ஆதார் கார்டு தான் ஒருவனுக்கான எல்லாமேன்னு சொன்னவங்க அதெல்லாம் ஒரு அவன் அது ஒரு ஆதாரமாக எடுத்துக்கொள்ளவே முடியாதுங்கிறான். இன்றைக்கு கூட கோர்ட்டிலே அதற்கான ஒரு முக்கியமான தீர்ப்பு வர இருக்கிறது. அப்படி என்றால் என்ன அர்த்தம்? ஏற்கனவே இவர்கள் எப்படி இதை நடத்தி இருக்கிறார்கள், தீவிர வாக்காளர் திருத்தத்தை எப்படி வந்து முறைகேடாக இவர்கள் பயன்படுத்தி இருக்கிறார்கள் என்பதற்கு பீகார் ஒரு சாட்சியமாக இருக்கிறது. வேறு நாட்டிலே இருந்து குடி வந்திருக்கிறார்கள், வங்கதேசத்திலிருந்து வந்துட்டாங்க என்று சொல்றான். வங்கதேசத்திலிருந்து வந்தவனுக்கெல்லாம் யாரு வந்து ஆதார் கார்டை கொடுத்தது, பான் கார்டை கொடுத்தது? எதற்கு இந்த குறுக்குச்சால் ஓட்டுறான்? ஒரு கேள்வி இருக்கிறது. சரி, அப்படின்னா ஏற்கனவே அவர்கள் வந்து 35 லட்சம் பேர் இருக்கிறான் அப்படின்னா அவர்கள் வாக்குகளிலே வந்து நாடாளுமன்ற தேர்தலிலே மட்டும் வெற்றி பெறலாமா? அப்போ அந்த வாக்குகளை சேர்த்து தான் நான் எம்பி ஆனேன், எம்எல்ஏ ஆனேன்னா அதெல்லாம் ராஜினாமா பண்ணுவானா? தவறான வாக்குகளால் நான் வந்து நாடாளுமன்ற உறுப்பினர் ஆகிவிட்டேன், எனக்கு குற்ற உணர்ச்சி தாங்க முடியவில்லை, நான் ராஜினாமா செய்யறேன்னு சொல்ல போறானா? அப்போ 65 லட்சம் வாக்காளர்களிலே வந்து முறைகேடு நடந்திருக்கிறது, அப்போ நீக்கப்பட்டிருக்கிறார்கள், மறுபடியும் சேர்க்கணும்னு சொன்னப்ப 21 லட்சம் பேரை நாங்கள் சேர்த்துருக்கோம்னு அப்ப குற்றச்சாட்டு சொல்லுகிறார் ராகுல் காந்தி. தேர்தல் ஆணையம் செவி மடுத்ததா? அதை வந்து பரிசீலனை செய்தார்களா? தங்களை திருத்திக் கொள்ள முன் வந்தார்களா? இப்ப என்ன பிரச்சனை இருக்குன்னா, தேர்தல் ஆணையத்தில் இருக்கக்கூடிய அலுவலர்கள் செய்யக்கூடிய தவறுக்கு நாம் யாரை நாடுவது? ஒரு காவல்துறையினுடைய ஆய்வாளர் தவறு செஞ்சிட்டாரு, கோர்ட்டை வந்து நாட முடியும். நீதிமன்றத்தை நாடி அவர் தவறு செய்கிறார், அந்த இதை வந்து அந்த உத்தரவை ரத்து செய்யுங்கள் நம்ம கேட்க முடியும். எந்த நீதிமன்ற வழக்குமே எங்களை கட்டுப்படுத்தாது என்று இவர்கள் சட்ட திருத்தத்தை மேற்கொள்கிறார். நான் இறந்தவர்களோடு தேநீர் குடித்துக் கொண்டிருக்கிறேன் என்று ராகுல் காந்தி புகைப்படம் வெளியிட்டார்ல, ஒளிப்படங்கள் வெளியிட்டார்ல.
ஆமாம் சார்.
இறந்தவரோடு எப்படி தேநீர் குடிக்க முடியும்? நீ உன்னால் இறந்தவர்கள் என்று உயிரோடு இருக்கிறவனை நீ லிஸ்ட்ல மாற்றி வச்சிருக்க, செத்தவனையெல்லாம் சேர்த்து வச்சிருக்க, செத்தவனும் ஓட்டு போட வருவேன்ற மாதிரி சேர்த்து வச்சிருக்க. இந்த விளையாட்டு யாருக்காக நடக்கிறது? சிறுபான்மை மக்களா இருக்கிறவன், மைனாரிட்டியா இருக்கிறவன் பாஜகவுக்கு ஓட்டு போட மாட்டாங்கிறதுனால நிறைய இடங்களிலே சிறுபான்மை மக்களுடைய ஆவணங்கள் நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. அதனால எஸ்ஐஆரின் பேரால ஒரு திருட்டுத்தனத்தை வந்து தேர்தல் ஆணையம் நிகழ்த்தி கொண்டிருக்கிறதா என்கிற சந்தேகத்தை எதிர்க்கட்சி தலைவர் வந்து ஆதாரங்களோடு உரிய ஆவணங்களோடு நான் நிரூபிக்கிறேங்கிறாரு. திடீர்னு அட்ரஸை வந்து 000ன்னு போடுறான். என்னடான்னு கேட்டால், மோடியினுடைய வல்லரசு இந்தியாவிலே பாலத்துக்கடியில் கொஞ்சம் பேர் படுத்து கிடக்கான். அவன் பூரா யாருன்னா அவனும் வாக்காளர் தான். 10க்கு 10 ரூமில் இருக்கிறவன்ல 500 பேர் அட்ரஸ். இப்போ கடைசியில் பிரேசில் நாட்டு அழகி மாடல், அது பேரை ஊர் ஊருக்கு மாற்றி வச்சு 15 இடத்துல 17 இடத்துல எழுதி வச்சிருக்காங்கிறப்ப இது பிஜேபியா இது பாரதிய ஜனதா பார்ட்டியா பிரேசில் ஜனதா பார்ட்டியான்னு கேட்குறாங்க கொஞ்சம் பேர்.
ஒரு மாடல்.
இப்போ பிரேசில் அழகிக்கு தெரியல, நம்மளை எதுக்குடா அதில் சேர்த்தாங்க, அப்போ அதுக்கு இந்திய குடியுரிமை கொடுத்து ஏதாவது பிரதமராக்கிற திட்டத்தில் இருக்காங்களா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. கங்கனா ரணாவத்துக்கு போட்டி ஏதாவது களத்தில் இறங்கலான்னு பார்க்குறாங்களா? கங்கனா ரணாவத் சொல்லுது, ஷூட்டிங் மாதிரி தான் நான் நினச்சேன் பார்லிமெண்ட் போகிறத, இவ்வளோ நாள் போகணுமா இங்கே, ஷூட்டிங் எப்படி போகிறது நான் அப்படின்னு கேட்குது. இந்தியாவுக்கு முதல் பிரதமர் நேரு கிடையாது, சுபாஷ் சந்திர போஸ் தான் தெரியுமா உங்களுக்கு அப்படின்னு கங்கனா ரணாவத்து நம்மளை மாதிரி ஹிஸ்ட்ரி படித்தவங்களை பார்த்து கேட்குது. தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா பீகாரிகள் பெருமளவிலே வந்து இறங்கியிருக்கிறான். சென்னை சிட்டிக்குள்ளே 6.5 லட்சம் பேர் இருக்காங்கிறாங்க. தமிழ்நாடு முழுக்க 35 லட்சம் பேர் இருக்கிறதா சொல்லப்படுகிறது. முறையான கணக்கெடுப்பு இல்லை. 2013 காலகட்டங்களிலே கடைசியாக எடுக்கப்பட்ட கணக்கே 35 லட்சம்னா, இன்னைக்கு 2025 10 ஆண்டுகளுக்கு மேலாக அவர்கள் பல்கி பெருகி இருக்கிறார்கள் என்று சொல்லுகிற போதே 1 கோடி வாக்காளர்கள் வந்து தமிழ்நாட்டுக்குள்ளேயே வட இந்தியர்கள் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்கிறான். அப்போ அவன் வந்துட்டான்னா என்னாகும்? மும்மொழி கொள்கையை நிறைவேற்றும்பா, இந்தி படிக்கணும்பா நான். இருமொழி கொள்கையை தமிழ்நாட்டினுடைய தனித்தன்மையை காப்பாற்ற முடியுமா? மிகப்பெரிய நடிகராக இருக்கக்கூடிய கமலஹாசனை தோக்கடிச்ச வானதி சீனிவாசன் வட இந்திய வாக்காளர்களுடைய ஓட்டுனால தான் ஜெயிச்சாங்க. தமிழ்நாட்டுக்காரங்க யாரும் பிஜேபிக்கு ஓட்டு போட மாட்டேங்கிறாங்கன்னு சொல்ற ஒரே காரணத்திற்காக வட இந்தியர்களுக்கு வாக்காளர் உரிமையை தருகிற ஒரு இடத்தை நோக்கி நகர்றான்ல. அதனால தமிழ்நாட்டிலே திமுகவை வீழ்த்தவே முடியாது. வீழ்த்துவதற்கான வலிமையோடு இருந்த அதிமுக சிதறுண்டு கிடக்கிறது. அதனால விஜயும் தனிச்சு நிற்க போறேன்ட்டாரு. அதனால தமிழ்நாட்டு அரசியலிலே திமுகவை வெல்வதற்கு சாத்தியமில்லை. ஒரே ஒரு ஆயுதம் தான் கையில் இருக்கிறது, SIR என்று சொல்லக்கூடிய அந்த தீவிர வாக்காளர் திருத்தத்தில் திமுக ஓட்டை டேமேஜ் பண்ணி புதிய வாக்காளர்களாக வட இந்தியர்களை வந்து உள்ள ஏற்றி சிறுபான்மை மக்களினுடைய வாக்குகள் எல்லாம் உரிய ஆவணங்கள் இல்லை என்கிற குற்றச்சாட்டை உருவாக்கி இந்த அரசாங்கத்தை சீர்குலைக்கணும்னு நினைக்கிறான். தேர்தல் ஆணையத்தின் வழியாக பாஜக இப்போது கூட்டணி வைத்திருப்பது அதிமுகவோடு அல்ல, தேர்தல் ஆணையத்தோடு கூட்டணி வைத்திருக்கிறார்கள் என்ற குற்றச்சாட்டு பொறுத்திருக்கு.
சரி, இந்த SIR மூலமாக வந்து முக்கியமாக பாதிக்கப்படுறவங்க இந்த வாடகை வீட்டில் இருக்கவங்க. ஏன்னா அவங்க ஒவ்வொரு இடத்துக்கும் வந்து மாறுவாங்க, அவங்களுடைய அட்ரஸ் வந்து மாறும். அப்படி இருக்கிறப்போ அவங்களுக்கு ஃபார்ம் கொடுக்க வந்து மறுக்கிறாங்க அப்படின்ற மாதிரியும் ஒரு விஷயம் வந்து பேசப்படுது.
இப்போ சொந்த வீட்டுக்காரனுக்கு வர்ற லெட்டருக்கும் வாடகை வீட்டுக்காரனுக்கு வர்ற லெட்டருக்குமே வேறுபாடு இருக்கிறது. ஒரு அப்பாயின்மெண்ட் ஆர்டரை கூட நீங்கள் வந்து லெட்டர் அனுப்பியிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, மெயிலில் அனுப்புனா தப்பிச்சிச்சு, போஸ்டலில் அனுப்புனாங்கன்னா என்ன ஆகும்?
நீங்கள் இந்த வீட்டில் குடியிருப்போம், நம்ம வந்து அடுத்த வீட்டுக்கு மாறி போயிடுவோம், உரிய தகவலே வந்து சேராது. பல பேர் போய் பழைய அட்ரஸை தேடி பார்த்தா அப்படி ஒரு ஆளே இல்லையம்பா, புதுசாக குடியிருக்கிறேன் அந்த வீட்டில் அப்படி ஒரு ஆள் இல்லையேங்கம்பா. அலுவலர்கள் திருப்பி திருப்பி போவார்களா? இப்போ உதாரணத்துக்கு அவன் சொல்கிறேன், 3 முறை போய் செக் பண்ணணுங்கிறான். 3வது மாடியில் இருக்கிற ஆளை போய் 3 முறை ஏறுவானா, படிக்கட்டு வருவானா? லிஃப்ட் இல்லாத வீட்டில் எல்லா வீடுகளுக்கும் தேடி போவார்களா? அரசு ஊழியர்கள் எப்படி வேலை செய்வாங்க? போவாங்க, போகிறப்ப ஆள் இருந்துச்சுன்னா கணக்கில் கொடுப்பாங்க. எங்கள் வீட்டுக்கு போனாங்க, எங்கள் அம்மா மட்டும் தான் தனியாக இருந்துச்சு, வயசான தாயார் மட்டும் தான் இருந்தாங்க. விண்ணப்பத்தை கொடுத்துட்டு வந்துடுவாங்க. நான் வெளியூரில் இருக்கேன்,
இல்லை, அவங்க சொல்கிற ஒரு விஷயம், எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை பேருக்கு அந்த ஃபார்மை கொடுத்துட்டு வருவோம். இப்போ அந்த வீட்டில் அத்தனை பேர் இல்லைன்னா கொடுக்க மாட்டோம்.
அம்மா கொடுத்துட்டு வருவாங்க. திரும்ப வந்து எல்லாத்தையும் செக் பண்ணுவாங்களா, முறைப்படுத்துவாங்களா? ஏன்னா நம்ம எந்த ஆவணத்தை கொடுத்தாலும் அந்த ஆவணம் செல்லாதுங்கிற குளறுபடியை மேற்கொள்கிறாங்களே. பல இடங்கள்ல இருந்து எனக்கு தகவல் வருகிறது. காயல்பட்டினத்தில் இருந்து எனக்கு ஒரு நண்பர் சொல்றாரு, எந்த ஆவணத்தை கொடுத்தாலும் செல்லாதுங்கிறாங்கன்னா. இப்போ நீங்கள் 5 வருஷத்துக்கு ஒரு முறை தான் வாக்காளர் அடையாள அட்டையை பயன்படுத்துவீங்க. கொஞ்சம் பேர் தேடிக்கிட்டு இருக்கான், வாக்காளர் அடையாள அட்டை எங்கேயோ வச்சானே, நான் பீரோவுக்கு கீழே வச்சானா மேலே வச்சானான்னு தேடிட்டு இருக்கான். இப்போ 5 வருடத்துக்கு ஒரு முறை தேர்தல் வருகிறது, எப்பயாவது ஒரு முறை வர்ற தேர்தலுக்கு வாக்காளர் அடையாள அட்டையை தேடிக்கிட்டு இருக்கான் பல பேர். அந்த நம்பரை சொல்லுங்கிறான், பழைய லிஸ்ட்டில் தேடிக்கிட்டு இருக்கான் ஒருத்தனா. நீங்கள் சொல்கிற மாதிரி முகவரி மாறி போனவர்கள் அவர்கள்லாம் வாக்காளர் அடையாள அட்டையை இழப்பதற்கான ஆளே இல்லைன்னு எழுதிட்டானா முடிஞ்சு வச்சு சோழி. மறுபடியும் மறுபடியும் அதை போராடி வெல்வதற்கான சூழ்நிலை பல பேருக்கு இருக்கிறதா. சில பேர் தினக்கூலி வேலை பார்க்க போகிறவனா இருப்பான். டெய்லி போய் அவன் வந்து தேர்தல் ஆணைய அலுவலர்கள் எத்தனை பேர் வந்தார்கள், மனு சரியாக எழுதப்பட்டதா அப்படின்னு பார்த்துட்டு போனான். கையெழுத்து எங்கே போடணும், கீழே போடணுமா மேலே போடணுமான்னு இன்னும் தெரியாதவன் ரொம்ப பேர் இருக்கான்ல. இன்னும் ரயில்வே ஃபார்ம் ஃபுல்லாக பண்ண தெரியாதவன், அடிப்படையான விஷயங்கள் தெரியாத எத்தனை பேர் இருக்கான். பேங்கில் போய் சலானில் வந்து இது பணம் போடுறதுக்கான சலான் எது, எடுக்கிறதுக்கு எதுன்னு தெரியாமல் இருக்கான்ல. அப்போ இந்த பாமர மக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நாட்டில் வாக்காளருடைய உரிமையை பறிப்பது என்பது எந்த நிமிடத்தில் வேண்டுமானாலும் நடக்கலாங்கிற ஒரு அபாயத்தில் இருக்கிறான். அதனால் உச்சநீதிமன்றம் வந்து வழக்கிலே என்ன சொல்லுகிறது, SIR குறித்தவர்கள் என்ன சொல்லுகிறார்கள்ங்கிறது ரொம்ப ஒரு பெரிய ஜனநாயகத்துக்கு விடப்பட்ட சவாலாக மாறி இருக்கிறது SIR.
இந்த ஃபார்ம் கொண்டு வர பிஎல்ஓ ஆஃபீஸர்ஸ் அவங்களுக்கே வந்து இந்த ஃபார்மை பற்றி ஒழுங்காக தெரியல, அவங்களுக்கு சரியான பயிற்சிகள் கொடுக்கல அப்படின்ற மாதிரியும் சில குற்றச்சாட்டுகள் வந்து
ஆமாம், அது உண்மை தானே. இப்போ வந்து தேர்தல் பணிக்கு வந்து அரசு ஊழியர்களை நியமிக்கும் போது பயிற்சி கொடுத்தானே அனுப்புகிறாங்க. ஏற்கனவே எப்படி தேர்தலில் வாக்களிக்க வேண்டும், எப்படி வந்து எந்த இடத்துல வந்து வாக்கு பெட்டிகளை எல்லாம் வைக்க வேண்டும், அந்த மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்கள் எப்படி பாதுகாக்கப்பட வேண்டும், எல்லாத்துக்கும் ஒரு முறைப்படுத்தல் இருக்குல்ல. நீங்கள் அவசர அவசரமாக ஒரு சட்டத்தை இயற்றி திடீர்னு ஒன்றை கொண்டு வந்தீங்கன்னா அரசு ஊழியர்களுக்கும் தெரியாதுல்ல.
மக்கள் வந்து எனக்கு இது தெரியல, நீங்கள் ஃபில் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொன்னாலும் எங்களுக்கே அது ஃபில் பண்ண தெரியாதுன்னா எங்களுக்கே அதுக்கான ட்ரைனிங் கொடுக்கலன்ற மாதிரி அவங்களும் சொல்றாங்க.
அப்போ அலுவலர்களுக்கே அதை பூர்த்தி செய்ய தெரியாது விண்ணப்ப படிவங்களெல்லாம் சாமானிய மக்களுடைய நிலை என்னவாக இருக்கும்? அப்போ எப்படியாவது வந்து வாக்காளர் பட்டியலில் இருந்து தங்களுக்கு வேண்டப்படாதவர்களை விடுபட வைப்பதற்கு ஒரு ரகசியமான சதித்திட்டத்தை தேர்தல் ஆணையத்தின் மூலமாக ஆளுகிற அரசாங்கம், ஒன்றிய அரசாங்கம் செய்கிறதா என்கிற அச்சமும் சந்தேகமும் நமக்கு வலுவாக இருக்கிறது.
பிப்ரவரிக்குள்ள இந்த ஒரு எஸ்ஐஆர் விஷயம் வந்து முடிக்கணும் அப்படின்ற ஒரு திட்டம் இருக்கு. இதுக்கு அடுத்து எத்தனை பேரோட வாக்குகள் வந்து பறிபோறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு?
இதுவே ஒரு மாத காலத்திற்குள்ள வந்து அந்த விண்ணப்பங்களை தர வேண்டும், திரும்ப கொடுக்க வேண்டும்னு சொல்கிறாங்க. இந்த ஒரு மாத நவம்பர் மாதத்தினுடைய இந்த காலகட்டம் என்பது மழைக்காலம். பல ஊர்களில் மழை பெய்யும். இப்போ மழைக்காலத்தில் அலுவலர்களும் ஒழுங்காக விண்ணப்பத்தை கொண்டு போய் சேர்க்க முடியுமா? அல்லது ஏற்கனவே பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்கள் எல்லாம் அலுவலர்களுக்கு முறையாக போய் சேருமா? ஏன் இந்த குறுகிய கால ஏற்பாடு? தேர்தல் வரப்போவது உங்களுக்கு முன்கூட்டி தெரியும். ஏன் அதற்கான கால அவகாசத்தை மிக குறுகிய காலமாக ஏன் வந்து உருவாக்கி இருக்கிறீர்கள் அப்படிங்கிற பல கேள்வி இருக்கிறது. ஏன்னா சாதாரண மக்கள் தொகை கொண்டிருக்கிற ஒரு நாடு அல்லது. ஏறத்தாழ 6.5 கோடி வாக்காளர்கள் என்று ஏற்கனவே கணக்கிட்டிருக்காங்க. இப்போ புதிதான வாக்காளர்களுடைய எண்ணிக்கை கூடுகிற போது இன்னும் வாக்காளர்களுடைய எண்ணிக்கை வந்து இன்னும் கூடும். கடந்த கால 2005 காலகட்டங்களிலே எடுக்கப்பட்ட கணக்குங்கிறாங்க. இப்போ இன்னும் பல மடங்கு வந்து வாக்காளர்களுடைய எண்ணிக்கை வந்து கூடுகிற வாய்ப்பு இருக்கு. எனவே வாக்காளர்கள் வந்து அரசாங்கத்தை நம்பிக்கொண்டோ அலுவலர்களை நம்பிக்கொண்டோ இருக்காமல் எனக்கான வாக்காளர் படிவத்திலே சரியாக வந்து எனக்கான இது நடந்திருக்கிறதா, வாக்காளர் படிமத்திலே என்னுடைய பெயர் சேர்க்கப்பட்டிருக்கிறதா விடுபட்டிருக்கிறதா என்பதை ஒவ்வொரு தனி மனிதனும் கண்காணிக்காம அரசாங்கம் பார்த்துக்கிறோம் நம்ம அலட்சியமாக இருக்க முடியாது. எப்பொழுது வேண்டுமானாலும் உங்களுடைய வாக்காளர் உரிமை பறிக்கப்படும். அதன் வழியாக குடியுரிமையும் சேர்த்து பறிக்கப்படக்கூடிய அபாயம் இருக்கிறது. ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய தருணம்.
நிறைய விஷயங்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.